தேவா, உனக்கு இந்த ட்ரிப் ரொம்ப பிடிச்சிருக்கா?
கமலி, எனக்கு இந்த ட்ரிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் உன் கூட இந்த கிராமத்தில் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன்.
ஏய், டுமாரோ மார்னிங் ஏர்லியாவே நம்ம கிளம்ப போகிறோம். நீ ரெடியா இரு என்ன?
சரி கமலி.
அப்புறம் தேவா, நாளைக்கு கிளம்பும்போது உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
கமலி, நீ என்ன சொல்ல போறோன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
தேவா, என் மனசில் உள்ளதை மனசு விட்டு உன்கிட்ட பேச போகிறேன். நீ என்ன சொல்லுவன்னு எனக்கு தெரியல, ஆனால் நாளைக்கு பார்க்கலாம்.
சரி கமலி, நீ உள்ளே போய் தூங்கு. நான் அப்படியே ஊரை சுற்றி பார்த்துட்டு வரேன்.
<laughs> சரி சரி, பார்த்து பத்திரமா போ. இது வெறும் காடு, சரியா? கேர்ஃபுல்லா இரு.
கமலி, கிராமத்தில் எல்லாரும் அடி முட்டாளுங்க, நம்மள ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அது ஏன் என் பாக்கெட்ல இருந்து ஒரு 1 lakh கீழே விழுந்தா கூட அது என்னன்னு அதுங்களுக்கு என்ன கூட தெரியாது. அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருங்க. ஏன்னா கிராமத்தில் எல்லாரும் இப்படி தான்.
தேவா, ஷட் அப், ஓகே? கிராமத்தில் உள்ள மக்களை பத்தி என்ன இவ்வளோ அவதூறா பேசுற? தேவா, நம்ம இருக்க சிட்டில நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்தா யாராவது வந்து உனக்கு தண்ணி கொடுப்பாங்களா? கண்டிப்பா மாட்டாங்க. அப்பேற்பட்ட உலகத்துல தான் நம்ம இருக்கோம். ஆனா இந்த கிராமத்துல எதையுமே பார்க்காத அவ்வளோ அன்பா பழகுறவங்க மக்கள். அவங்கள போய் இப்படி பேசலாமா நீ? ஒன்றும் இல்லை, நீ சொன்னீல பணத்தை கீழே போட்டுட்டா என்ன தெரியாதுன்னு. ஆனா என்ன தெரியலனாலும் நேர்மையை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்கல்ல, அதான் கிராம மக்கள். புரியுதா? அவங்கள அவதூறா நினைக்காத, பேசாத தேவா.
என்ன கமலி, கிராமத்தில் இருக்க மக்களுக்கு போயிட்டு கண்மூடித்தனமா இவ்வளோ சப்போர்ட் பண்ற? நான் என்ன சொல்றேன்னா அவங்க படிப்பறிவு இல்லாத முட்டாளுங்கன்னு சொல்ல வந்தேன், வேற எதுவும் சொல்ல வரல.
தேவா ப்ளீஸ், கிராமத்துல உள்ளவங்க படிக்காம இருக்கலாம், ஆனா பண்பாடுனா என்னன்னு தெரிஞ்சவங்க. அவங்கள இப்படி கேவலமா பேசாத தேவா. எனக்கு ரொம்ப கோவமா வருது உன் கூட பேச பேச. நீ கிளம்பு, எங்கேயோ சுத்தி பார்க்கணும்னு சொன்னீல, கிளம்பு போ.
Okay okay cool, okay okay Kamali.
Stupid. Mallika, நான் ஊர் சட்ட வேலைடி. என்னக்கா, மாமாவுக்கு மீன் குழம்பா? மாமனுக்கு கருவாட்டு குழம்பு எடுத்துட்டு போறேன், ரொம்ப முக்கியம். போடி. <laughs> கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லா மாமாவை கருவாடு மாதிரி ஏங்க விட்டுறாதக்கா. அடி போடி, கருவாட்டு குழம்பு தின்ட்டாதான் உன் மாமா நைட்டு ஃபுல்லா என்ன தூங்க விட மாட்டாரு. அதுக்கு தான் கருவாட்டு குழம்பு. ஏங்கா, மாமா நைட்டு ஃபுல்லா உன்னை தூங்க விடக்கூடாதுன்னா கருவாட்டு குழம்புல அப்படியே ரெண்டு முருங்கைக்காவை அறுத்து போட்டிருக்கலாம். என்னடி மல்லிகா, இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே டபுள் மீனிங்ல பேசுற? போ போ, உன் புருஷன் நல்லா கொடுத்து வச்சவன் தான், அவன் சொல்லுவான், நீ சீக்கிரம் புரிஞ்சுக்குவ. அந்த நாளையெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட்ல நாங்க என்னத்தை கண்டோம்? புருஷன் லைட் அமிச்சதும் பயத்துல கட்டி தான் புடிச்சுக்கிட்டான். ஐயோ, அச்சச்சோ, இவர் அந்த டாக்டர் தானே? நம்ம பேசினதெல்லாம் கேட்டிருப்பாரோ? அச்சச்சோ.
மல்லிகா.
சொல்லுங்க சார்.
நாளைக்கு விடிய காலம் நாங்கள் கிளம்புறோம் மல்லிகா.
சார் ரொம்ப நன்றி சார். அப்பப்போ எங்க ஊருக்கு வந்து இந்த மாதிரி கொட்டாய் போட்டு எல்லாருக்கும் மருத்துவம் பாருங்க சார். அப்பதான் எங்க ஊர் ஆளுங்களுக்கு எந்த நோயும் வராது. பாவம் சார், செலவு பண்ண பயந்துக்கிட்டு யாருமே ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க.
அதுக்கு என்ன, அடிக்கடி வந்துட்டா போச்சு. மல்லிகா சொல்லி கேட்காம இருப்பனா?
சரிங்க சார், நான் வரேன்.
இந்த கிராமத்திலேயே ஒருத்தி தான் எனக்கு தெரிஞ்சு அழகா இருக்கா. மல்லிகா.
ஆ சார், என்ன சார் விஷயம்? இவ்வளோ தூரம் நடந்தே வந்திருக்கீங்க?
அது வந்து மல்லிகா, தண்ணி ரொம்ப தாகமாக இருக்கு. அதான் மல்லிகா.
ஐயோ, நான் இப்பதான் பானை எடுத்துக்கிட்டு தண்ணிக்கே போறேன் சார். தண்ணி இருந்தா கூட இப்பவே உங்களுக்கு கொடுத்துருவேன் சார். வேணா வீடு பக்கம்தான் இருக்கு, தண்ணி வந்து குடிக்கிறீங்களா?
சரி மல்லிகா.
சரி வாங்க சார். ஐயோ, ஊரையே காக்குற சாமி இந்த டாக்டருக்கு ஒரு தண்ணி இல்லைன்னா கடவுளே இது உனக்கே அடுக்குமா?
மல்லிகா சீக்கிரம் வீட்டுக்கு போ, கடவுளை திட்டாத.
சரி, என் பின்னாடியே வாங்க, வீடு பக்கத்துல தான் இருக்கு.
எப்படியாவது இவ்வளோ கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட வேண்டியதான். கமலிக்கு மட்டும் எதுவும் தெரியக்கூடாது.
சார் வாங்க.
ஏதோ வந்துட்டேன்.
அப்பா.
என்னது அப்பாவா? ஐயோ.
ஐயோ, வீட்ல அப்பா வேற இல்லையாட்டுக்கு. உள்ள வாங்க சார், வெளியில வச்சு தண்ணி கொடுக்க கூடாது.
இல்லை பரவாயில்ல மல்லிகா, நான் வெளியவே நிற்கிறேன். யாராவது பார்த்தா தப்பாக எடுத்துக்குவாங்க.
சார், கிராமத்துல வளர்ந்த பசங்க கூட சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க எவ்வளவு அழகா புரிஞ்சுக்கிறீங்க சார். பரவாயில்ல, உள்ள வாங்க. எங்க அப்பா வந்தா கூட திட்டுவாங்க. எங்க அப்பா வெளியில டவுனுக்கு போறேன்னு சொன்னாரு, நான் தான் மறந்துட்டேன். வாங்க சார், ஒரு வாய் சாப்பிட்டு போலாம். எங்க ஊருக்காக எல்லாமே பண்ணுவீங்க. நாளைக்கு வேற நீங்க ஊருக்கு போயிருவீங்க. இனிமே எங்க ஊருக்கெல்லாம் வருவீங்களா என்னன்னு தெரியல. ஒரு வாய் சாப்பிட்டு போங்க சார்.
மல்லிகா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறனால சாப்பிடாம போனால் நல்லா இருக்காது. சரி மல்லிகா.
சார் உள்ள குனிஞ்சி வாங்க.
சரி மல்லிகா.
சார் உள்ள வாங்க. சார் சேர் இல்ல சார், அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஜம்கால மாதிரி விரிச்சிருக்கேன்ல, அதுல உட்காடுறீங்களா?
பரவாயில்ல மல்லிகா.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க? வசதி இல்லைன்னா இந்தாங்க சார், தண்ணி குடிங்க சார்.
Thank you Mallika. வசதி மனசு பொறுத்தது மல்லிகா.
ரொம்ப நல்லவரா இருக்கீங்க சார்.
மல்லிகா, ஏன் வீட்டில் யாருமே இல்லை?
சார், எங்க வீட்டில் நானும் என் நைனாவும் மட்டும்தான். அவரு டவுனுக்கு போயிருக்காரு, பொறைக்கு வந்துருவாரு சார்.
புரியல.
ராத்திரி இல்லைன்னா நாளைக்கு வருவார் சார்.
நீ தனியாக இருப்பியா?
அதெல்லாம் இருந்துக்குவேன் சார். இது எங்க கிராமத்துல எந்த ஒரு தப்பு தண்டாவும் நடக்காது. யாருக்கும் வந்து எதுவுமே நடக்காது சார். கதவு திறந்து வச்சுட்டு கூட தூங்கலாம். அப்படி ஒரு நல்ல கிராமம். எங்க மக்கள் எல்லாம் அவ்வளோ நல்லவங்க. நம்பி கண்ணை மூடி தூங்கலாம் சார்.
இல்லை மல்லிகா, எனக்கு ஏதோ சரியா படல.
நான் வேணா உனக்கு துணையாக இருக்கட்டுமா?
ஐயோ எதுக்கு சார்? நீங்கள் ஒரு கொட்டாய் மாதிரி போட்டிருக்கீங்களே, அதில் எவ்வளோ வசதி இருக்குது. அந்த வசதி இந்த வீட்டில் இருக்குமா? மேடம் இருக்காங்களே, அவங்க வேற உங்களை தேடுவாங்க. அவங்க உங்களோட மனைவி தானே சார்?
நோ நோ, அவங்க எனக்கு சீனியர் டாக்டர், அவங்க என்னோட மனைவி இல்லை. <laughs> மல்லிகா, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை.
ஐயோ மன்னிச்சிருங்க சார், இப்படி தான் நான் படிக்காத முட்டாள் இல்லை, அதான் தப்பாக நினச்சிக்கிட்டேன். மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல, உட்கார் மல்லிகா.
இல்லை பரவாயில்லைங்க சார்.
உன் கூட கொஞ்சம் பேசணும்.
ஏன் கூடயா? சொல்லுங்க சார்.
மல்லிகா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு மல்லிகா.
சார் என்ன என்ன சார் சொல்றீங்க? வெளியில இருந்து யாராவது கேட்டா தப்பா எடுத்துக்குவாங்க சார்.
நான் சொல்கிறத கேளு மல்லிகா. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
சார் படிச்ச நீங்க எங்க? நான் இந்த கிராமத்துல ஆடு மேய்க்கிறவ, நான் எங்க? வேணாம் சார்.
மல்லிகா, நான் இவ்வளோ தூரம் வந்ததே எதுக்காக? தண்ணி குடிக்கவா? இல்லை மல்லிகா, உன்கிட்ட என்னோட காதில் சொல்கிறதுக்கு தான். ஏன் மல்லிகா, உனக்கு விருப்பம் இல்லையா?
சார் ஆடு மேய்க்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்கள பார்த்தா ஆசை வராதா? இருக்கும் தான் சார். அதுக்குன்னு ஒரு தகுதி தராதரம் வேணாமா? நீங்க படிச்சவங்க டாக்டரு, நீங்க எங்க நான் எங்க? வேணாம் சார், வேணாம் சார்.
மல்லிகா, சொல்கிறத கேளு. எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை. நான் டாக்டர் தான். சொந்தம்னு சொல்லிக்க எனக்கு யாரும் இல்லை மல்லிகா.
என்ன சார் எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு அம்மா அப்பா யாரும் இல்லையா?
உனக்கு அது அப்பா இருக்காரு, எனக்கு ரெண்டு பேருமே இல்லை மல்லிகா. எனக்கு மனைவியா, ஒரு துணைவியா என் வாழ்க்கையில் நீ வருவியா?
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? என் நைனா வந்ததும் கேட்டு சொல்லவா?
டைம் எடுத்துக்கோ மல்லிகா. ஆனால் நாளைக்கு நான் காலையில் போயிடுவேன். யோசிச்சு சொல்லு மல்லிகா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ரொம்ப அன்பானவ, ரொம்ப அழகானவ, ரொம்ப அறிவானவ, இந்த கிராமத்திலேயே ரொம்ப பண்பு தெரிஞ்சவ. அதனாலேயே நீ படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மல்லிகா.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சார்.
பிடிச்சிருக்கா இல்லையா மல்லிகா?
பிடிச்சிருக்கு சார். ஆனால் உங்களை மாதிரி நாங்கள் வசதி இல்லை சார்.
நான் ஒரு டாக்டர். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ டாக்டரோட பொண்டாட்டி, நீ நல்லா வசதியாக இருக்கலாம். அப்புறம் தனிப்பட்ட முறையில் எதுக்கு மல்லிகா வசதி?
நல்லா பேசுறீங்க சார், ஆனால் வேண்டான்னு தோணுது.
நிஜமா வேண்டாமா?
இல்லை வேணும் தான் சார்.
என்ன மல்லிகா, என் மேலே நம்பிக்கை இல்லையா?
சார் படித்த நீங்கள் எங்க, படிக்காத நான் எங்க? உங்களை நம்பாம நான் எப்படி சார்?
மல்லிகா, நான் போயிட்டு வரதுக்கு 6 மாதம் ஆகும். அது வரைக்கும் உன்னோட ஞாபகம் எனக்கு அதிகமாக இருக்கும். அதனால இல்லை மல்லிகா, நான் என்ன சொல்ல வரேன்னா, உன்னை இப்போவே எனக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஆசையாக இருக்குது.
ம்.
உன்னை என் மனைவியை ஆக்கிக்கணும் ஆசையாக இருக்குது. ஆனால் எனக்கு மேலே இருக்க டாக்டர் எல்லாம் கேம்புக்கு ஒரு கிராமத்துக்கு போனால் அங்கே போயிட்டு காதல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு டாக்டர் பதவியே தூக்கிடுவாங்க. புரியுதா மல்லிகா நான் என்ன சொல்ல வரேன்னு?
ஐயோ ஐயோ, அப்படிலாம் வேணாம் சார். நீங்க பொறுமையாவே வந்து என்ன பொண்ணு கேட்டா போதும்.
மல்லிகா, ஆனால் அது வரைக்கும் உன்னோட ஞாபகம் என்னை கொல்லும் மல்லிகா. எனக்கு ஏதாவது தரியா?
நான் என்ன சார் தரது?
உங்ககிட்ட தரதுக்கு நிறையா இருக்கு.
வேண்டாம் சார்.
என் நம்பிக்கை இல்லையா?
இருக்கு சார்.
அப்புறம் என்ன?
6 மாசத்துல திருப்பி வந்துடுவீங்களா சார்?
3 மாசத்துல கூட வருவேன், நம்பிக்கையோட இரு.
அப்படின்னா எனக்கு சம்மதம் சார். மல்லிகா ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த ஊர்ல குளிக்கிறதுக்கு வசதி இல்லாத போது மல்லிகா எனக்கு தண்ணியெல்லாம் எடுத்து ஊத்துனா. ஒரு வார்த்தை அந்த அன்பான சகோதரிட்ட சொல்லிட்டு போகணும்.
மல்லிகா,
தேவா குரல் மாதிரி இருக்கு
மல்லிகா,
சார். தேவா, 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 மல்லிகா ரெண்டு பேரும்.
மல்லிகா, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? உன்னை நான் ஒய்ஃப் அடைய கொடுத்து வச்சிருக்கணும்.
சார் கண்டிப்பா திரும்பி வருவீங்களா சார்? சார்.
நிச்சயமா வருவேன் இன்னும் 3 மாசத்துல.
தேவா, பொறுக்கி ராஸ்கல், பொறுக்கி நாயே. ஃபர்ஸ்ட் டே கேம்ப் அப்போ என்கிட்ட ரொம்ப நெருக்கமா நெருக்கமா பழகுனா. நானும் சரி தேவா யாரு, நம்ம கட்டிக்க போற பையன் தானேன்ட்டு நானும் கொஞ்சம் ஆசையா பேசினேன். ஆனா இந்த அப்பாவி மல்லிகா கிட்ட போயிட்டு என்னென்ன சொல்லி ஏமாத்துறான்னு தெரியல. பொறுக்கி என்ன பண்றேன்னு தெரியலையே. உள்ள போய் பாத்திர வேண்டியதான். இல்லைன்னா பாவம் இந்த கிராமத்துல உள்ள பொண்ணுக்கு என்ன தெரியும்? ஏமாந்துட்டு வயித்தை நிமித்திக்கிட்டு அதுக்கப்புறம் அனாதையா ஒரு குழந்தைய பெத்து போட்டுட்டு அவளும் செத்து போயிடுவா. இதுதான் நிறைய இடத்துல நடக்குது. இந்த பொறுக்கி இந்த மாதிரி பண்ணாங்களே நம்ம தடுத்துடணும். தேவா! ஐயோ, மேடம் வந்துட்டாங்க.
கமலி, அது வந்து
வாய் மூடு. மல்லிகா, என்ன தெரியும் அவனை பத்தி? அவன் கூட இவ்ளோ க்ளோஸா இருக்க. மேடம், அவர் என்ன விரும்புறாரு, என்ன கல்யாணம் கட்டிக்கிறேன்னு சொன்னாரு. மல்லிகா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த ஊருக்கு வந்த முத நாளே அவன் என்ன லவ் பண்றதா சொன்னான். லவ் பண்றதா சொல்லிட்டு என் கூட நெருங்கி பழகுனான்.
என்ன மேடம் சொல்றீங்க? ஆமா மல்லிகா, சின்ன வயசுல இருந்து நானும் தேவாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு என் மேலே ரொம்ப லவ். நான் கூட நாளைக்கு கிளம்பும்போது என்னோட காதலை அவன்கிட்ட சொல்லலான்னு பார்த்தேன். இதுவே இங்கே வந்து ஒரு நாள் கேம்ப்ல நான் அவன் கூட தனிமையில் தங்குறனால அவன் என்கிட்ட நெருங்கி பழகும்போது எனக்கும் அவன் மேலே ஆசை வந்துருச்சு. என் மனசில் உள்ளதை நாளைக்கு சொல்லலான்னு பார்த்தா இன்னைக்கு ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு ச்சே. அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? மேடம், அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எங்கள் வீடு வரைக்கும் வந்தார் மேடம். எங்கள் அப்பா கிட்ட பேசுறேன்னு சொன்னார் மேடம். அதனால தான் நான் இடம் கொடுத்துட்டேன் மேடம்.
கமலி, இவ சொல்றத நம்பாத. இவ ஒரு ஃப்ராடு. இவ தான் வீட்டுக்கு கூப்பிட்டா கமலி.
சீ, வாய் மூடு பொறுக்கி. அவ உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாளா? வெக்கமா இல்லை அப்படி போய் சொல்றியே? அவ கிராமத்துல வளர்ந்த பொண்ணுடா, மானமும் ரோஷமும் எல்லாத்துலயும் வளர்ந்தவ. அவ உன்னை அது ஒரு ஆம்பளைய வா வீட்டுக்குன்னு கூப்பிட மாட்டான். எச்சத்தனமா நீ பின்னாடி வந்திருப்ப. மேடம், நான் வீட்டுக்கு கூப்பிடல மேடம். இங்க பாரு தேவா, இரு, இப்பவே போயிட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி என்ன பண்றேன் பாரு. மேடம், இவருக்கு அவங்க அம்மா அப்பா இருக்கிறாங்களா? ஓ, அதுவே உனக்கு தெரியாதா? அம்மா அப்பாலாம் இல்ல ஆனாதுன்னு சொல்லி என் மனசை மாத்தினாரு மேடம். தேவா, மரியாதையா அவளை கல்யாணம் பண்ணிக்கோ. அவ பாவம் அப்பாவி. மல்லிகாவுக்கு இந்த கிராமத்துல யாரும் இல்லை. நீ இந்த மாதிரி ஏமாத்தாத. அவளை என்ன சொல்லி ஏமாத்தி இந்த மாதிரி பண்ணனியோ, தயவு செஞ்சு மல்லிகாவை கைவிட்டுறாத.
கமலி, சுத்தம் முட்டாள் மாதிரி பேசாத. இவ ஒரு ஆளு, இவளை போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? என்ன பேசுற நீ? சும்மா தண்ணி குடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல மேடம், போய் சொல்றாரு மேடம். ஏச்சி, நான் வந்து கண்ணு முன்னாடியே தான் பார்த்தனா. தண்ணி குடிக்க வந்தாலும் கீழே படுத்துக்கிட்டு என்னடா தேவா என்கிட்டே கதை விடுறியா? இல்ல இல்ல, உங்க அம்மா அப்பாட்ட சொன்னாதான் நீ அடங்குவ. உங்க அம்மா அப்பா கிட்ட போயிட்டு கிராமத்துல ஒரு பொண்ணோட தப்பா நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களா வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லட்டா, இல்ல நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன்னு கௌரவமா சொல்ல வைக்கிறியா? ரெண்டுல ஏதாவது முடிவு பண்ணு.
கமலி, I am doctor. நான் எப்படி இந்த முட்டாள், இந்த அறிவில்லாதவளை நான் எப்படி கல்யாணம் பண்றது? என்ன கமலி முட்டாள் மாதிரி பேசுற?
ஏன் அவ கூட தனிமையில இருக்கும்போது உனக்கு தெரியலையா?
கமலி, என்னடி பேசுற? கமலி, நான் உன்னை எத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவு போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்ற?
ஓ, உன்னை நான் இன்னும் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வேற நம்புறியா? சீ, மரியாதையா மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லை அப்படின்னா இப்பவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன். உன்னோட டாக்டர் லைசன்ஸை இந்த நிமிஷமே என்னால் கேன்சல் பண்ண முடியும். ஒவ்வொரு கிராமத்துலையும் போயிட்டு இந்த மாதிரி அப்பாவி பெண்களை ஏமாத்துறேன்னு நான் சொல்லுவேன். உன் மேலே இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணட்டா? பண்ணட்டா?
ஏய் கமலி, என்ன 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 பேசுற, என்ன பேசுற? வேண்டாம் கமலி, வேண்டாம். இந்த மூதேவியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
வேணாம் மேடம், நான் இப்படியே இருந்துட்டு போறேன். இவர் மாதிரி நம்பிக்கை துரோகி கூட என்னால் வாழ முடியாது மேடம். இங்கே பாரு மல்லிகா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் வந்து நிற்பேன். இப்படியே இந்த கிராமத்தில் கஷ்டப்பட போறியா? இந்த பொறுக்கி தானே உன்னை இப்படி பண்ணுனா? இது வெளியில தெரிஞ்சா உன் வாழ்க்கை வீணா போயிடும். தயவு செஞ்சு அந்த பொறுக்கியை கல்யாணம் பண்ணு. நான் உனக்கு துணையா இருக்கேன், புரியுதா?
ரொம்ப நன்றி மேடம். இல்லைன்னா இவர் வரேன்னு சொல்லிட்டு என்னைய ஏமாத்திட்டு இப்படி பண்ணிருப்பாரு மேடம். உங்களை மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இந்த மாதிரி பொறுக்கிங்கள்ட்ட ஏமாந்து போகக்கூடாது, புரியுதா? முக்கியமா எந்த ஆம்பளையும் நம்ம கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பேசினா நம்ம நம்பக்கூடாது. ஒருவேளை சிம்பத்தி கிரியேட் பண்ணா ஆறுதலை தான் கொடுக்கணும். அதுக்கு பதிலா இந்த மாதிரி அரவணைப்பையும் படுக்கையும் ஷேர் பண்ணிக்க கூடாது, புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சுது மேடம். ம் தேவா, நான் போறேன். காலையில மல்லிகாவை தான் நம்ம கூட கூட்டிட்டு போகிறோம்.
ஏய்
போ. மல்லிகாவை எப்படி என்ன பண்ணிய தனிமையில, அதே மாதிரி நாளைக்கு காலையில அவ கழுத்துல தாலி இருக்கணும். வரேன்.
கமலி,
ஏன் சார் என்னை இப்படி ஏமாத்துனீங்க?
போங்கிட்டு.
ஏன் சார்?
நீலாம் ஒரு ஆளுன்னு உன்னை கல்யாணம். சை, எல்லாம் என் நேரம்.
அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா.
என்னம்மா நீ இப்படி சொன்னா எனக்கு என்னம்மா புரியும்?
ஐயா நான் சொல்றேன், அவகிட்ட எதுவும் கேட்காதீங்க. பாவம் மல்லிகா.
என்னங்கம்மா சொல்லுங்கம்மா.
என் பின்னாடி நிற்கிறானே ஒரு பொறுக்கி, அவன் நீங்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் மல்லிகா கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான்.
ஐயோ எப்பம்மா, என்னம்மா, எப்போ நடந்துச்சு? நானே அஞ்சோ பத்தோ வயிற்று பொழப்புக்காக டவுன் வரைக்கும் போயிட்டு இருந்தேன். ஒரு ஆட்டை வித்துட்டு வந்து சரி இந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யலாமேன்னு அந்த நேரத்துலயாம்மா? சொல்லுங்கம்மா.
எனக்கு புரியுது உங்களோட கஷ்டம். மல்லிகாவுக்கு நான் துணையாக இருக்கேன். மல்லிகாவை தயவு செஞ்சு இவரோட அனுப்பி வைங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வேண்டாம்மா, என் பிள்ளை என்னோடய இருக்கட்டும்.
அப்படி சொல்லாதீங்க ஐயா, இது கிராமம். விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா மல்லிகாவோட வாழ்க்கைக்கு தான் ப்ராப்ளம். என் கூட அனுப்பி வைங்க. மல்லிகாவை நான் பத்திரமா பார்த்துப்பேன். மல்லிகா சந்தோஷமா இருப்பா.
எனக்கு நீங்க யாரும் இல்லைம்மா. என் பிள்ளைய இங்கேயே ஊருக்குள்ள யார்ட்டையாவது கட்டி கொடுத்துட்டு நானும் இருக்கிற வரைக்கும் அவ கூட இருந்துட்டு போலான்னு நினைச்சேம்மா.
ஐயா நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் வந்து உங்களை பார்த்துக்குவேன். ஆனால் மல்லிகா என்ன இருந்தாலும் இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு, புரிஞ்சுக்கங்களேன்.
கமலி, என்ன என்ன பேசிட்டு இருக்க? இதுங்க குடும்பத்தை பாத்தியா? பிச்சைக்கார குடும்பம் மாதிரி இருக்கு. I'm a doctor. நான் எப்படி இவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
வாய மூடு. அதை அவளை தொடுறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். தயவு செஞ்சு போய் வண்டியில் உட்காரு போ. அப்பா வாரம் வாரம் உன்னை வந்து பார்க்குறேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா. எனக்கு வேற வழி தெரியல. நான் கமலி மேடத்தை நம்பி போயிட்டு வரேன்ப்பா.
என் பொண்ணு என் கூட இருக்கட்டும்மா. இந்த பொறுக்கியோட நம்பி அனுப்ப என்னால முடியாதும்மா. டாக்டர்னு சொல்றீங்க, இந்த மாதிரி வேலை பார்த்துருக்காரு. என் புள்ள வாழ வெட்டி இருந்தாலும் என் கூடயே இருக்கட்டுமா, வேணாம்மா.
ஐயா என்னையா புரியாம பேசுறீங்க? ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து வாழ வெட்டி ஆக்குறதுக்கா? வாழட்டுமே, நான் தான் கூட இருக்கேன்னு சொல்றேன்ல.
உங்களுக்காக வேணா நம்பி நான் என் பொண்ணை அனுப்புறேம்மா. எந்திரி மல்லிகா.
என்ன மன்னிச்சிருப்பா. இது எது நடந்ததுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லப்பா, எனக்கே தெரியாதுப்பா.
சரிம்மா. கமலி மேடம் சொல்றதை கேட்டுட்டு இருமா.
சரிப்பா. மல்லிகா ஐயா, நாங்கள் போயிட்டு வரோம், எங்களுக்கு நேரமாகுது.
உங்களை நம்பி தான் மேடம் நான் அனுப்புறேன்.
உங்க நம்பிக்கை வீணாகாது, நாங்கள் போயிட்டு வரோம். அப்பா பத்திரமா இருப்பா.
சி கர்மம், குடும்பத்தை பாரு கேவலமா இருக்கு. கமலி, இவ்வளோ பெரிய அரண்மனைக்கு நீ சொந்தக்காரியாக வேண்டியவ. போயும் பொய்யும் அந்த பிச்சைக்காரிய கிராமத்தால போய் இழுத்துட்டு வந்து ஏன் தலையில கட்ட பாக்குறியே? இது எந்த விதத்துல நியாயம் கமலி? ஏன் கமலி இப்படி பண்ற?
அவ கிராமமா இருக்கலாம், பட்டிக்காடா இருக்கலாம், பிச்சைக்காரியா கூட இருக்கலாம். அவளோட நல்ல மனசு உனக்கு இல்ல. நீ பேசாத, தயவு செஞ்சு பேசாத தேவா.
கமலி, நல்லா யோசிச்சு முடிவெடு கமலி. என் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா சத்தியமா இது வேற மாதிரி போகும். வேண்டாம் கமலி, வேண்டாம். அவளை தனியா ஒரு வீடு எடுத்து தங்கவை. நான் எவ்வளோ வேணா செலவு பண்றேன்.
சீ தேவா, நீ இவ்வளோ கேவலமானவனா? உன் பணத்தால என்ன அடிமையாக்க முடியாது. அறிவு இல்ல, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துவிட்டு பணத்தை கொடுத்து சரி பண்ணுறேன்னு பாக்குற. ஏடோ, நான் வேணா எங்க வீட்டுக்கே போயிடுறேனே. நீ சும்மாரு மல்லிகா. தேவா உள்ள வா, உள்ள வா. நான் உங்க அம்மா கிட்ட சொல்லி தான் விட்டுட்டு போவேன். மல்லிகாக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்.
வேண்டாம் கமலி.
போடா உள்ள. ஆன்ட்டி, ஆன்ட்டி, யாரு வந்திருக்கா? கமலி தானே? ஆன்ட்டி நான் தான் வந்திருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அடடே, என்ன இத்தனை பேர் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. கமலி, யாரும்மா அந்த பொண்ணு? வேலைக்காரிக்கு சொல்லியிருந்தனே அந்த பொண்ணா? ஏய் ஏய், ஏன்டி அழுவுற? போ, நான் உன்னை வேலைக்கெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். கிச்சன்ல போய் வேலையை பாரு. வேலை ஏகப்பட்டது கிடைக்குது. நான் ஒண்டி ஆளுதான், அந்த வேலைக்காரியும் வரல. நீ போய் வேலையை பாரு போ, வேலையெல்லாம் உனக்கு இருக்கு. ஆன்ட்டி கொஞ்சம் பேச விடுங்க.
கமலி வேண்டாம் கமலி.
நீ சும்மாரு. ஆன்ட்டி, நாங்கள் ஒரு கிராமத்துக்கு ட்ரிப்பு போயிருந்தோம்ல, அங்கே போயிட்டு உங்கள் பையன் பார்த்த வேலை இது. என்ன கமலி, எனக்கு ஒன்றும் புரியல. உங்க முன்னாடி நிற்கிறாளே அவ வேலைக்காரி ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுக்கு மருமக. கமலி, என்ன பேசுற கமலி? வந்த உடனே இவள வேலைக்காரின்னு சொன்னேன், மறந்துட்டியா? இவ எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளாக முடியும்? என் பையன் என்ன அந்தஸ்துல இருக்கிறான்னு உனக்கு தெரியும்ல கமலி. அது மட்டும் இல்ல, மறந்துட்டியா? என் மவன் ஒன்னதானே காதலிக்கிறான். ஆன்ட்டி, ஒரு பொண்ணுன்றதை மறந்து பேசாதீங்க. போன இடத்துல உங்க பையன் ஒழுங்கா இருந்திருந்தானா இந்த பிரச்சனைக்கு வேலையே இல்லை. அதுக்கு இப்ப என்னமா பண்ண சொல்ற? ஆன்ட்டி கொஞ்சமாவது யோசிங்க. ஒரு கிராமத்துல வளர்ந்த பொண்ணு இவகிட்ட அதையும் இதையும் பேசி ஆசை வார்த்தை காட்டி தப்பா நடந்துக்கிட்டான். இப்ப அந்த பொண்ணை யார் கல்யாணம் பண்ணிப்பா? தப்பு பண்ணவன் பிராச்சித்தம் தேர வேணாமா? ஏண்டி என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கான தண்டனை வந்து அனுபவிச்சுட்டு போறது, அதுக்கு பிராயச்சித்தம் தேடி ஆகணுமா? இங்க பாரு, இவ வந்து எந்த நாளையிலயும் இந்த வீட்டுக்கு வந்து மருமகளா ஆக முடியாது. வேலைக்காரியா இருக்க கூட இவளுக்கெல்லாம் லாய்க்கு இல்ல. எந்த பட்டிக்காட்டுல இருந்து இவளை பிடிச்சிட்டு வந்த? மரியாதையை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி இருக்க மல்லி. இல்ல அப்படின்னா எனக்கு கோவம் வந்துட்டு பொல்ல சைல. என் மவன் ஒன்னும் அந்த அளவுக்கு கீழ்த்தனமா போயிட்டானா? போயும் போய் ஒரு கிராமத்துக்காரிட்ட போறதுக்கு சும்மா நீ வாய்க்கு வந்தபடி பேசாத கமலி, உன் மேல எனக்கு மரியாதை இருந்துச்சு. என் மவனோட ஃப்ரெண்டுங்கவும்.
அம்மா அம்மா, நிஜமாலுமே எனக்கு இவளை யாருன்னே தெரியாது. கமலிதாம்மா எதோ ஏதோ சொல்லிட்டு வேணும்னு பண்ணிட்டு இருக்கு. கமலிக்கு என்ன பிடிக்கலம்மா, அதான் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லுது.
கமலி, உனக்கு என் மவனை பிடிக்கலன்னா சொல்லிவிடுமா. நாங்க வேணா எங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி பொண்ணு பாத்துக்கிறோம். எங்களை விட பணக்காரங்க தான், ஆனா எங்களோட வசதிக்கு என்னம்மா குறைச்ச? ஆண்டி, மல்லிகா கிட்ட வசதி இல்லைன்னு பாக்குறீங்களா? மல்லிகா என்னோட கூட பிறந்த சகோதரி மாதிரி வச்சுக்கோங்க. என்னோட சொத்துல முழுசா அவளுக்கு பேர்ல எழுதி வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஓகேயா? கமலி, நீ என்ன வேணா சொல்லுமா. வேண்டாமா வேண்டாமா, படிக்காதவ என் வீட்டுக்கு மருமகள வேணாமா சொன்னா புரிஞ்சுக்கம்மா. எனக்கு தலை வலிக்குது, என்ன ஆளை விடுங்க போங்க. ஐயோ, காலங்காத்தால வந்து கடுப்பு ஏத்திக்கிட்டு. ஆண்டி, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நீங்க பாட்டுக்கு இந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டே இருக்கீங்க. போலீஸ்க்கு கால் பண்ணவா? போலீஸா? என்ன கமலி இது, போலீஸு கீலீசுன்னு மிரட்டுற? ஏம்மா, நீ யாரும்மா அந்த வீட்டுக்கு? நீ மருமகளாக வர வேண்டியவ. இவளை கொண்டு வந்து இழுத்து விட்டுட்டு இப்படி பேசிட்டு இருந்தா இது என்னம்மா? வேணாம்மா, அத்தை நல்ல முறையில சொல்றேன், இவ வேணாம். இவளுக்கு எவ்வளவு காசை கொடுத்து அனுப்பிடலாமா? எவ்வளோ சொல்லு, எவ்வளோ வேணும்? இந்தப்பா, உனக்கு எவ்வளோ வேணும்? இங்க பாரு, நீ கிராமத்து பொண்ணா இருந்தாலும் பார்க்க லட்சணமா அழகா இருக்க. உனக்கு எம்புட்டு வேணும் சொல்லு, எவ்வளோடி காசு வேணும்? இங்க பாரு, உனக்கு 2 கோடி தரேன், விட்டுரு. நல்ல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போ. இங்க பாரு, நல்ல ஒரு வெறிநாய் கிடைச்சா ஊசி போடுவாங்களே, அந்த மாதிரி நினச்சிக்க. என் பையன் ஏதோ தெரியாம பண்ணிவிட்டான் சரியா? அதை பெருசா மனசுல வச்சுக்கிட்டு கமலி சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தேவையில்லாம இங்க வந்துகிட்டு இருக்காத. எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு இந்த ஊர்ல, புரிஞ்சுக்கம்மா. உனக்கு என்ன வேணாலும் நானே செய்றேன். நல்ல மாப்பிள்ளை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உன் கல்யாணத்து செலவை நான் ஏத்துக்கிறேன். உன் நகை நட்டை எல்லாமே நான் போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இன்னும் என்ன வேணும் உனக்கு? வேணாம், எதுவும் வேணாத்த. கமலி மேடம் தான் அவரோட என்ன கல்யாணம் பண்ணி வச்சு கூட்டிட்டு வந்தாங்க. உங்க பையன்தான் அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு. ஏல, அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு இவகிட்ட வந்து தப்பா நடந்துக்கிறேன். இது என்ன மனுஷன் தானே? பெத்தவளே செத்து போயிட்டான்னு சொல்லி வச்சிட்டியோ? நீ ஒரு புள்ளியா?
அம்மா என்னம்மா நீ அப்ப அவ சொல்றான்னு நீ நம்பிட்டு இருக்க? அவளே ஒரு கேடிமா.
தேவையில்லாம யாராவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். கமல் இந்த வீட்டில் தான் இருப்பா. போங்க, போய் கூட்டிட்டு போங்க. மீறி ஏதாவது ஒன்று நடந்துச்சு நான் இங்கே தான் இருப்பேன் ஆண்டி. போலீஸ்க்கு கால் பண்ணி போலீஸோட வருவேன் சரியா? கமலுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீங்கள் 2 பேரும் தான் பொறுப்பு.
ஏண்டி பிச்சைக்காரன் நாயே, உனக்கு என் வீடு கேக்குதா? என் வீட்டை பார்த்தில எவ்வளோ அரண்மனை மாதிரி இருக்கு. உன் கால் இதில் படலாமா சொல்லு? அவ தான் ஏதோ சொல்லிட்டு போறானா, உனக்கு எங்கடி போச்சு அறிவு?
என்ன சார் நீங்க அப்போ ஒரு மாதிரி பேசிட்டு இப்போ ஒரு மாதிரி பேசுறீங்களே, நான் என்ன சார் பண்ணட்டும்? தேவா, ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா போலீஸோட கண்டிப்பா வருவேன். ஏய், அந்த நாய் எங்கிட்ட ஓரமா படுத்து கிடக்கட்டும்டா. உருடா, நம்ம வீட்டுல ஏகப்பட்ட நாயை கட்டி போட்டு வச்சிருக்கோம். இந்த நாயை அவுத்து விட்ட மாதிரி நினைச்சுக்கோ. விடு, இந்த நாயை உன் பெட்ரூம் வரைக்கும் நான் விட மாட்டேன். அம்மா உனக்கு நல்ல பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கிறேன். இந்த நாயை போயிட்டு கிச்சன்ல படுக்க வை போ. ஏய் இந்தடி. அத்தை செருப்பு கொண்டே அடிச்சு விடுவேன். அத்தை கித்த நீனா மரியாதையா இருந்துக்க. நீ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்காரி, சரியா? கமலி கிட்ட கண்டதும் கடையும் சொன்ன உன்னை அப்படியே ஊரை பார்த்து அனுப்பிச்சிருவேன். இந்த ஊருக்கு இல்ல, மேலோகத்துக்கு செத்து போய் போவாங்களே அங்க. அத்தை கித்தன்னு கூப்பிடாத, முதலாளி அம்மான்னு கூப்பிடு. ஏய் அம்மான்னு கூப்பிடுறீ? சொல்லுங்கம்மா. முதலாளி அம்மா. முதலாளி அம்மா. என் வீட்டுக்கு ஒவ்வொரு ஆபீசரும் கீபீசரும் வந்துகிட்டு இருப்பாங்க. என் பையனை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. என் புருஷன் கவர்மெண்ட் ஆபீசர், நிறைய பேர் வந்து போவாங்க. அவங்க முன்னாடி நீ ஒரு வேலைக்காரி தான், என் பையனுக்கு கல்யாணம் ஆகாத மாதிரி தான், புரியுதா? சும்மா நீ வந்து அத்தை கிட்ட அவன்கிட்டலாம் ஏங்க கிங்கன்னு பேசிட்டு இருந்த சோத்துல மருந்து வச்சு கொண்டு போடுவேன். போ, போய் கிச்சன்ல மட்டும்தான் நீ தங்கணும், சரியா? உனக்கு 2 துணிமணி தரேன், துவைச்சு துவைச்சு அதே கட்டிக்க. கிச்சனை விட்டு நீ வெளியே வரக்கூடாது எக்காரணத்தை கொண்டு. அங்கதான் படுத்து தூங்குற. என் மாவனை பார்க்க அந்த பெட்ரூம் கிட்ரூம்லாம் போனா நல்லா இருக்காது. சரிங்க முதலாளி அம்மா. போ, வேலையை பாரு. போயும் போயும் மானத்தை வாங்கிட்டு வந்திருக்கேடா. ஏன்னா எவ்வளோ பெரிய சம்மந்தம் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஏன்டா இப்படி அவன் குடிய கெடுக்கிற? குடும்பத்தை அழிக்கிறதுல நீ ஒரு நம்பர் 1. போ ஃபர்ஸ்ட்.
மா, தெரிஞ்ச மாதிரி பேசாதம்மா.
உன் மண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் அம்மாக்கு தெரியும்டா. போன மாசம் கிரிஜா, அதுக்கு முந்தின மாசம் சாந்தி, எத்தனை எத்தனைன்னு கேட்கறேன். கரும கரும, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கோடியா கொடுத்து கொடுத்து வாயை அடைச்சிக்கிட்டு வரேன். இவ பிச்சைக்காரி போல, இவ பாரு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டேங்கிறா. வாழ்க்கை தான் வேணும்ட்டு கம்முன்னு கிடக்குறா. நான் என்னதான் பண்ணட்டும்? கொஞ்சமாவது அடங்கி இரு, போ. இதெல்லாம் பிள்ளையா பிறந்துட்டு என் உயிரை வாங்குது.
இவளை எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டணும். எனக்கு கமலி தான் பொண்டாட்டியே வரணும். கமலி என்னை விட 5 மடங்கு பணக்காரி. கமலி அது மட்டும் இல்லாமல் 4-5 ஹாஸ்பிட்டலுக்கு சொந்தக்காரி. நானா ஒரு டாக்டர் மட்டும்தான். எனக்குன்னு ஒரு சொந்த கிளினிக் கூட கிடையாது. கமலியை நான் எப்படியாவது அடைஞ்சே தீருவேன். அதுக்கு முன்னாடி மல்லிகாவை தீர்த்து கட்டணும். தீர்த்து கட்டுவேன்.
மகாலட்சுமி இல்லாம ஊடு விரிச்சு அப்படின்னு கிடக்கு. எனக்கு இருந்தது ஒரே பொண்ணு. என் பொண்டாட்டியும் செத்து போயிட்டா, பிள்ளையும் இல்லை. ஆனா அந்த மாதிரி உட்காந்துருக்கேனே. என் மகாலட்சுமி, என் பொம்பளை புள்ளிய என்ன என்கிட்ட இருந்து பிரிச்சு போட்டாங்களே. என்ன பாவம் செஞ்சோம் நாங்க யாருக்கு? கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல பொண்டாட்டி இழந்தேன். இன்னைக்கு புள்ளைய இழந்துட்டு உட்காந்துருக்கேன். இனிமே நான் என்னத்தை வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறேன்?
ஏப்பா எப்போ ஏன் நைனா சோறு கீறு தின்னியே இல்லை, ஏன் அழுதுகிட்டு உட்காந்துருக்கிற? மல்லிகா எங்க? நைனா ஏன் அழுவுற? என்ன நைனா சோறு கீறு தின்னியே இல்லையா? எங்க அவளை காணா? மல்லிகா, மல்லிகா, நைனா ஏன் அழுதுகிட்டு இருக்கிற? எப்பா ஏன்பா என்னப்பா என்ன சங்கதி? மல்லிகா வேற காணா.
மல்லிகா இங்க டாக்டர் சுத்தி சுத்தி அலைஞ்சானே, மல்லிகாவை சீரழிச்சு சின்ன பண்ணமா ஆக்கி அந்த கமலின்னு ஒரு டாக்டர் மேடம் இருந்தாங்களே, அவங்க தான் அவங்க கூட சேர்த்து வைக்கிறேன்னு ஊருக்கு இழுத்துட்டு போயிருக்கிறாங்கம்மா.
ஐயோ ஏனைனா நீ சொல்றது நெசமா? இங்க பாரு, நீ நெசமா இருந்துச்சுன்னா என்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்க. பாவம் மல்லிகா, பாசமா வளர்த்த ஒரு பொம்பளை புள்ளன்ட்டு அவளுக்கு என்ன குறை வச்ச? காதுலையும் கழுத்துலையும் காலுலையும் அவ்வளோ நகை மாட்டி விட்டுருந்த. காசு பணம் இல்லை, சோத்துக்கலனாலும் இப்படி பண்ணி விட்டாலே சண்டாளி. சரிம்மா, என்ன சொல்றதுன்னு தெரியல. நைனா ஒரு வச்சு ஒரு கீரை குடிச்சியா இல்லையா? நான் போய் கஞ்சி ஊற்றி எடுத்துட்டு வரட்டா? நினைச்சு எதுவும் கவலைப்படாத. நம்ம போய் நாளைக்கு டவுன்ல போயிட்டு மல்லிகாவை பார்த்து கூட்டிட்டு வந்துடலாம். அவன் நம்ம வீட்லயே இருந்துட்டு போகுது. பாம்பு கடிச்சா பாம்போட சேர்ந்து போயிடணுமா என்ன?
எனக்கு சோறு வேணாம்மா, எனக்கு எதுவும் இறங்கலம்மா. பொம்பளை பிள்ளை இல்லாம வீடு விரிச்சோடி கிடக்குமா குட்டி சேவரா, நான் என்னம்மா பண்ணுவேன்?
எப்பா அழுவாதப்பா, நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்குது. நான் கொஞ்சோண்டு கஞ்சி கொண்டு வரேன், நீ குடி. நாளைக்கு டவுனுக்கு போயிட்டு மல்லிகா எங்க இருந்தாலும் தேடி பிடிக்கலாம்.
நீ சொல்றது சரிதாம்மா. பாம்பு கடிச்சா பாம்பு கூடவே மனுஷன் போயிடணுமா? என் புள்ளைய கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா? அவ அங்க என்ன கஷ்டப்படுறாளோ. வேணாமா, நம்ம தகுதிக்கு பணக்காரங்க வீடு செட் ஆகாது. இங்கேயே அவ மகாராணி போல இருக்கட்டுமா.
நைனா அழுவாத நைனா, நாம போய் நாளைக்கு அவளை பார்த்து கூட்டிட்டு வந்துடலாம். அழுவாத, நான் போய் கஞ்சி கொஞ்சம் ஊற்றி எடுத்துட்டு வரேன். அதை குடிச்சிட்டு தெம்பாரு. காலையில மொத பஸ்ஸுக்கு போகலாம். என் புருஷன்கிட்ட கூட சொல்லாம வாரேன். நீ மனசுக்குள்ள வச்சுக்க, யார்கிட்ட சொன்ன மாதிரி யார்ட்டையும் சொல்லிட்டு தெரியாத. பொம்பளை பிள்ளை விவகாரம், கம்முன்னு.
சரி ஐயா.